வணக்கம். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள்ல ரொம்ப ரொம்ப பெரிய குற்றம் பாலியல் துன்புறுத்தல், child abuse, child sex abuse. இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். இந்த சைல்டு அபியூஸ்ல அதிகமா ஈடுபடுறது யாருன்னு பார்த்தா பீடோஃபைல்னு ஒரு ஸ்பெசிபிக் டைப் ஆஃப் மனநோயாளிங்க. இந்த மாதிரி மனநோயாளிங்க கிட்டத்தட்ட அவங்க ஆயுள் காலத்துல நூறு குழந்தைங்களையாவது துன்புறுத்துறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அப்போ பாருங்க, இது எவ்வளவு பெரிய டேஞ்சரஸ் நோயின்னு. பிறந்ததுல இருந்தே ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, அவங்களோட உலகம் ரொம்ப சின்னதா இருக்கட்டும். அப்போதான் அவங்க ரொம்ப ப்ரொடெக்டடா ஃபீல் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸ், அப்புறம் நெருங்கிய ரிலேட்டிவ், ஃபேமிலி டைப் ஆஃப் ஆளுங்க கிட்ட அவங்க பேசட்டும், பழகட்டும். நம்ம குழந்தைங்க அதிகமா யார்கிட்டயும் பழக மாட்டேன்றாங்கன்னு நிறைய பேரண்ட்ஸோட புலம்பலா இருக்கு. அதுவே ஒரு காரணமா விட்டு நிறைய குழந்தைங்களை வெளி ஆளுங்க கிட்ட விட்டு பழக நினைப்பாங்க, பேசட்டுமே அப்படின்னு யோசிப்பாங்க. அதுவே ஒரு கெட்ட பழக்கமா மாறிடுது. அதிகமா குழந்தைங்களுக்கு வன்புறுத்தல் நடக்குது அப்படின்னா அது வெளியில இருந்து வாரவங்களால இல்ல, நம்ம யாருக்கிட்ட குழந்தைங்களை ரொம்ப விட்டு பழகுறோமோ அவங்க தான் குழந்தைங்களை அபியூஸ் பண்றாங்க. ஆறு வயதுல இருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் உள்ள குழந்தைங்களும் சேம் செட் ஆஃப் ரூல்ஸ் தான். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு good touch, bad touch, very bad touch, இப்படி மூணு வெரைட்டி ஆஃப் டச்சை பத்தி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். குட் டச்சை பத்தி பார்க்கலாம். குட் டச்னா நம்ம குழந்தைங்க பேசும்போது தலையில தடவுறது, ஷோல்டர்ல டப் பண்றது, இதெல்லாம் குட் டச். பேட் டச்னா பிரைவேட் பார்ட்ல மட்டும் டச் பண்றது மட்டும் பேட் டச் கிடையாது. தலையை ரொம்ப நேரமா தடவுறது, ஷோல்டர்ல ரொம்ப நேரமா டப் பண்றது, ஷோ பின்னாடி முதுகுல டச் பண்றது, இதெல்லாமே பேட் டச்ல தான் வரும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லி கொடுக்கணும். அடுத்தது கன்னத்தை பிடிச்சி கிள்றது, கன்னத்தை பிடிச்சி ஆட்டுறது, இதெல்லாமே பேட் டச் தான். இதை ரொம்ப தெளிவா நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு ஆஹ் தலையை தடவுறது, கன்னத்தை தடவுறது, ஷோல்டர்ல டப் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பழகிக்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூடயும் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தைங்க இல்லையா, அவங்களுக்கு புரியாது ஸ்ட்ரேஞ்சர் பண்றது என்ன பண்றாங்க, இல்ல நம்ம ஃபேமிலி ஆளுங்க எப்படி பண்றாங்கன்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால எதையுமே நம்ம கூட, நாம நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப டச் பண்றது, ரொம்ப தடவுறது, இதையெல்லாம் பழக்கப்படுத்த படுத்தாதீங்க. ஏன்னா இதை எப்படியுமே அவங்களுக்கு கெட்டதுல தான் அது போய் முடியும். அடுத்தது வெரி பேட் டச்சை பத்தி நம்ம பார்ப்போம். வெரி பேட் டச்னா என்ன? குழந்தைங்களுக்கு இதை நாம ஆறு வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துடணும். வெரி பேட் டச்னா பிரைவேட் பார்ட்னா என்ன? பிரைவேட் பார்ட்ஸுங்க சொல்றது இன்னர்வேர்ஸ் நம்ம வேர் பண்றோம் இல்லையா, அது இன்னர்வேர்ஸ் வேர் பண்ணி எது நம்ம ஹைட் பண்றோமோ அத்தனையுமே பிரைவேட் பார்ட்ஸுங்கிறத நீங்க சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு பிரைவேட் பார்ட்ஸோட நேம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
இது இதுக்கு பேர் தாங்கிற தேவை கிடையாது. ஆகவே இந்த மாதிரி பிரைவேட் பார்ட்ல டச் பண்றது பேட் டச்னு சொல்லிக் கொடுங்க. சில குழந்தைங்க பேட் டச்னு தெரிஞ்சு அதை தட்டி விடுறதோட நிறுத்திடுவாங்க, வீட்டுல வந்து சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா நம்ம குழந்தைங்க நம்ம கூட தான் இருக்க போறாங்க குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இல்லையா? சோ எங்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குதோ அந்த டைம்ல நம்ம கிட்ட வந்து சொல்லணும், அப்பா அம்மா கிட்ட வந்து அதை சொல்லணுங்கிறதையும் தெளிவா சொல்லிக் கொடுங்க. பீடோஃபைல்ஸ் நோயாளிங்க ரொம்ப க்ளோஸா பழகுற குழந்தைங்க கிட்ட தான் தப்பா நடந்துக்குவாங்கன்னு சொல்லி முன்ன சொன்னேன்ல, இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. தலையை தடவி ஷோல்டரை டப் பண்ணி ரொம்ப க்ளோஸா மெதுவா தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆகவே good touch, bad touch, very bad touch இதை பத்தி தெளிவா குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லணும். ஆறு வயசுல இருந்தே நம்ம சொல்லிடணும். குழந்தைங்க வளர்ப்பை பத்தி நம்ம பார்க்க போனா வீட்டுல இருக்கிற ஆண் குழந்தைங்களுக்கு பெண்களை எப்படி மதிக்கணுங்கிறத நம்ம கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா பீடோஃபைல்ஸ் என்கிற நோயாளிங்க இருக்காங்க இல்லையா, இவங்க ஏன் இந்த மாதிரி நோய்க்கு ஆளாகிறாங்க அப்படின்னு பார்க்க போனா பெரும்பாலும் அவங்களோட சின்ன வயசு சின்ன பருவம் இருக்கு இல்லையா, அதுல ரொம்ப அவங்க இந்த மாதிரி விஷயங்களை பார்த்திருப்பாங்க, பழகி இருப்பாங்க. அதனால வீட்டுல இருக்கிற ஆண் குழந்தைங்களுக்கு நம்ம நல்ல விஷயங்களை நிறைய சொல்லிக் கொடுக்கணும். பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத விட ஆண் குழந்தைங்களுக்கு நம்ம அதிகமா சொல்லிக் கொடுக்கணும். பொதுவாவே நீங்க குழந்தைங்களுக்கு பெருசா எதையுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா வீட்டுல என்ன நடக்குதோ அதை பார்த்துதான் குழந்தைங்க வளர்றாங்க. ஒரு அப்பா அம்மாவை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ரொம்ப மதிச்சு நடந்தாதான் அவங்க வெளியில இருக்கிறவங்கள ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ரொம்ப கண்ணியமா நடந்துப்பாங்க. ஒருவர் ஒருவர் மதித்து வாழ்ற வாழுங்கிறத பார்த்து வளர்ற குழந்தைங்க கண்டிப்பா நல்ல குழந்தைங்களாகவே இந்த சமுதாயத்துக்கு வருவாங்க. குழந்தைகளை நன்றாக வளர்ப்போம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி.